கோவை பீளமேடு பகுதியில் உள்ள சென்ட்ரல் வங்கியில் 40 ஆண்டுகள் பணியாற்றி பணி ஓய்வு பெற்ற சையது இப்ராஹிம்க்கு வங்கி பணி ஓய்வு பாராட்டு விழா நடைபெற்றது. கோவை பீளமேடு பகுதியில் உள்ள சென்ட்ரல் வங்கியில் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வந்தவர் சையது இப்ராஹிம். இவர் Central Bank of India Employees Union மற்றும் சென்ட்ரல் பேங்க் ஆபீசர்ஸ் யூனியன் ஆகிய இரு அமைப்புகளிலும் முக்கிய பங்காற்றியவர். இவரது 40 ஆண்டுகால பணி நிறைவை ஒட்டி வழியனுப்பும் விழா நிகழ்ச்சி கோவை பீளமேடு பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. அப்பொழுது இவருடன் பணியாற்றிய ஊழியர்கள், சங்க உறுப்பினர்கள், வங்கி நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டு அவரது வங்கி சேவையை பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்தும் இனிப்புகள் வழங்கியும் அவரது சேவையை போற்றினர். இந்த நிகழ்ச்சியில் சென்ட்ரல் வங்கி எம்ப்ளாயீஸ் யூனியன் அமைப்பின் மண்டல செயலாளர் ஸ்ரீராம், சென்ட்ரல் வங்கி ஆபீசர்ஸ் சங்க மண்டல செயலாளர் நித்யா, மூத்த உறுப்பினர்கள் பி. பி. ரமணி, திலகர், சசிதரன், கோவை மாவட்ட வங்கி ஊழியர்கள் சங்க மாவட்ட தலைவர் பாஷா, சென்ட்ரல் வங்கி ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் கோபிநாத், அதிகாரிகள் சங்க பொதுச் செயலாளர் ஷியாம் தவே, தலைவர் ஷாஜு உள்ளிட்ட 100 பேருக்கும் மேல் கலந்து கொண்டு சையத் இப்ராஹிம்க்கு சிறப்பு பரிசுகள் வழங்கி பாராட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது.